ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, பத்தாவது படித்தவங்க வந்து செவிலியராக ஆகலாம், அதற்குண்டான பயிற்சி வந்து இலவசமாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து வழங்குறாங்க. அது தொடர்பான செய்தியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கிடும் வகையில் பல்வேறு திட்டங்களை வந்து தமிழ்நாடு அரசு வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அந்த வகையில் வெளிநாட்டு முதலீ முதலீடுகளை ஈர்த்து பல்வேறு தொழில் நிறுவனங்கள் மூலம் பல லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து உருவாக்கிட்டு வராங்க. அடுத்ததாக சொந்த தொழில் செய்ய விரும்புபவர்களுக்காக பயிற்சியும் வந்து அளித்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பையும் வந்து தமிழ்நாடு அரசு ஏற்படுத்திட்டு வருது. இந்த நிலையில தான் வந்து மருத்துவத்துறையிலேயும் முக்கிய முக்கியமான ஒரு பங்கை வந்து செவிலியர்களை தான் ஆற்றுறாங்க. அவர்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை தான் தமிழ்நாடு அரசு தற்போது வந்து இந்த அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மருத்துவர்கள் இருந்தாலும் செவிலியர்கள் தான் வந்து மருத்துவ சிகிச்சை உள்ளிட்ட பணிகளை வந்து அதிகமான முறையில் வந்து ஈடுபடுறாங்க. அந்த வகையில் செவிலியர் பணிக்கு பல லட்சம் சம்பளத்தில் வெளிநாடுகளில் வந்து வேலைவாய்ப்பு வந்து வழங்கப்பட்டு வருது. இந்த நிலையில் பத்தாம் வகுப்பு படித்தவர்களுக்கு உதவி செவிலியர் பயிற்சியை வந்து தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வந்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து உதவி செவிலியராக பணிபுரிய விருப்பமாக இருந்தால் நீங்கள் வந்து பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு சார்பாக வழங்கப்படும் பயிற்சியில் கலந்து கொள்ள தேவையான தகுதிகள், பயிற்சி காலம், பயிற்சி வழங்கப்படும் இடங்கள், உதவி செவிலியர்களுக்கான பணி வாய்ப்பு தொடர்பான தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதன்படி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அந்த அறிவிப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செவிலிய பணி உதவியாளர் அந்த வேலைக்கு வந்து தகுதி வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசு உள்ள பழங்குடி பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவிலிய பணி உதவியாளர் இந்த பயிற்சிக்கு பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வரை உள்ள பழங்குடியின பெண்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான தகுதி வந்து பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்குன்னு. பயிற்சி வந்து எங்கே வழங்குறாங்க அப்படின்னா, அப்போலோ மெட் ஸ்கில்ஸ் இதன் மூலமாக வழங்குறாங்க. பயிற்சி காலம் வந்து இரண்டு மாதங்கள். பயிற்சி இடம் வந்து சென்னையில் தான் வழங்குறாங்க. இது வந்து ஊதியத்துடன் வேலைக்கு வந்து ஏற்பாடுகளை வந்து செய்கிறாங்க. அனுபவ அடிப்படையிலான ஊதியம் வந்து நிலையான வேலை மற்றும் மருத்துவத்துறையில் ஊதிய உயர்வுடன் வளர்ச்சிக்கான வாய்ப்பு இதில் வந்து வழங்குறாங்க. அதே போல் வேலையை வந்து உத்தரவாதமாக வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த பயிற்சியில் பங்கேற்பவர்களுக்கு தங்கு இடம், உணவும் வந்து இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்க அரசாங்கத்தின் சார்பில் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசின் திறன் பயிற்சி சான்றிதழ் வழங்கப்படுவதோடு உதவி செவிலியர் பயிற்சி கட்டணம் எதுவும் வந்து இதுக்கு இல்லை, இது வந்து முற்றிலும் இலவசம் இந்த பயிற்சி அப்படிங்கிறதையும் அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்கு. அதனால் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரை உள்ள பழங்குடியின பெண்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் இந்த செவிலியர் பயிற்சியை முடித்து நல்ல வேலைக்கும் செல்லக்கூடிய வகையில் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. நன்றி.